தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. இறை வார்த்தையை கேட்கவும் கடைபிடிக்கவும் எங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். உம்முடைய அன்பை, இரக்கத்தை வல்லமையாய் ஆசீர்வாதமாய் நாங்கள் செயல்படுத்த எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கிறீரே, நன்றி. கிருபையினால் ஆற்றலினால் எங்கள் வாழ்வை திடப்படுத்துகிறீரே, நன்றி. பேரிரக்கமும் பேரன்பும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்க செய்கிறீரே, நன்றி அப்பா. ஆசீர்வதியுங்க. புதிய நாளை புதிய ஆசீர்வாதத்தால் நிரப்புங்க, புதிய வல்லமையால் நிரப்புங்க, புதிய கிருபையால் மூடுங்க. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறது, மார்த்தா பரபரப்பாகி இருந்தாள், மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள் என்று. அப்பா, உம் பாதம் அமருகிறவர்களாக, உம்மோடு நேரம் செலவிடுகிறவர்களாக, உம்மோடு பேசுகிறவர்களாக, உம்முடைய அன்பின் குரலை கேட்கிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் மாற்றுவீராக. எங்கள் வாழ்வும் எங்கள் குடும்பமும் உம்மை சார்ந்து மாறுவதாக, உம்மை சார்ந்ததாய் மாறுவதாக, உம்மிலே, இரக்கத்திலே, அன்பிலே உள்வாங்கப்படுவதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு சாட்சிகள் என்று எல்லா விதத்திலும் சான்று பகர எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புங்க. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.